கலாத்தியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் அது என்ன சொல்லுது? மாம்சம் ஆவிக்கு விரோதமாக செயல்படுகிறது. ஏன் உங்களால கீழ்ப்படிய முடியல? ஏன் உங்களால ஆவிக்குரிய சிந்தையோட மாற முடியல? உங்களுக்குள்ள இருக்கிற மாம்சம், உங்களுக்கு இருக்கிற மாம்ச சிந்தனை, உங்களுக்கு இருக்கிறதான பாவம், அது உங்களை அடிமையாக்கி வச்சிருக்கு, உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கு. நீங்க நினைத்தாலும் வெளியே வர முடியல. அதனால அது என்ன செய்யுது? ஆவிக்குரிய காரியங்கள் தான் மாம்சம் ஆவிக்கு விரோதமாக. அப்படி என்னது? மாம்ச மனுஷனாக இருக்கிற நீங்க பரிசுத்தமா இருக்க முடியல, அது உங்களை தடை பண்ணுது, தடை பண்ணி கொண்டே இருக்கு. யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்லுது? மாம்சத்தால் பிறப்பது மாம்சமாயிருக்கும். தேளை தண்ணிலிருந்து காப்பாத்தினாலும் அது உங்களை நன்றி சொல்லாது. அது என்ன செய்யும்? கொட்டதான் செய்யும். அது தேளுடைய தன்மை. அப்ப நீங்க மாம்ச சிந்தையுடையவராக இருக்கிறீங்கன்னா நீங்க மாம்சத்துக்குரியவங்களா இருப்பீங்க. சிலருடைய எண்ணங்கள் எப்படி தெரியுமா? திங்கட்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் உலக மனுஷர்கள் எல்லா பாவங்களும் செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஆவிக்குரிய நினைச்சுடுவாங்க. எப்படி? காலை அதிகாரம் ஆராதனை போயிருவாங்க, அப்படியே சபாராதனைக்கு வந்துருவாங்க, பொதுக்கூட்டத்துக்கு வந்துருவாங்க, அப்புறம் பிந்தி நடக்குது இரவு ஜெபத்துக்கு இருந்துருவாங்க. அவங்க எப்படி எண்ணம்? நான் பயங்கர ஆவிக்குரியவன் கிடையாது. அதான் ஆரம்பிச்சுட்டாரு, மாம்சத்துக்குரியவனா இருக்கிறதா நீ யாருதான்? மாம்சத்துக்குரிய. மாம்சத்தால் பிறப்பது எல்லாமே எப்படிப்பட்டதா இருக்கும்? மாம்சத்துக்குரியதா இருக்கும். எபேசியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம் என்ன சொல்லுது? உங்களுடைய மனசும் மாம்சமும் விரும்புறபடிதான் உங்களால வாழ முடியும். வித்துட்டீங்க, வித்துட்டீங்க, உங்களை அடிமையாக்கிட்டீங்க. எவ்வளவு சங்கடமான காரியம் பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, கெட்ட மரம் நல்ல கனி கொடுக்க. அப்ப நீங்க என்ன மரம் பாருங்க, என்ன விரும்புறோம்? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நிறைய நற்க நிறைய நல்ல காரியங்கள் நீங்க செய்யலாம். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ கெட்ட மரம், நீ தலையில நின்னாலும் நல்ல கனி கொடுக்க முடியாது. நீ முதல்ல மாம்ச சிந்தையை வெறுத்து ஆவிக்குரிய சிந்தையுடனாய் மாறினா மட்டும்தான் நல்ல மனுஷனாய் மாற முடியும். இரண்டாவது சங்கீதம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் நீங்க வாசிப்பீர்களானால் அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் கீழ்ப்படிய முடியல? ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திக்கக்கூடியவங்களா இருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம்? அதெல்லாம் வரும், மனுஷனாக வரும். ஆனா வேதம் சொல்லுது, அதான் உனக்கு கேடு. அடுத்து என்ன? கர்த்தருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணணும். அப்புறம் நீங்க நினைப்பீங்க, நான் அப்படிதான் ஆலோசனை பண்ணேன். ஆனா அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களை பொறுத்த சாதாரண மக்களுக்கு ஆண்டவருடைய கற்பனைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க என்ன இதெல்லாம் ஒண்ணும் கை கொள்ள முடியாது, இதெல்லாம் யார் கை கொள்வா, இதெல்லாம் சும்மா எழுதிருக்கு. அப்ப அதுவே தேவனுக்கு விரோதமான ஒரு எண்ணம். கலாத்தியர் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் இரண்டாம் பாகம் என்ன சொல்லுது? சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் இருக்க செய்து.
சிந்தனை எங்க வந்து நிற்கும் பாரு. ஏன் உபதேசத்தை கீழ்ப்படிய முடியல? ஏன் வேத வசனத்தை கீழ்ப்படிய முடியல? பாவம் மேற்கொள்ளுது. மாம்ச சிந்தனை தானே இடம் கொடுத்து இடம் கொடுத்து அது உங்களை சுத்தி கெட்டிட்டு. அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? எட்டாவது வசனம், உங்களால தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. ரோமர்கள் நிருபம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, ஏன் உங்களால தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது? நீங்க மாம்சத்துக்கு உட்பட்டவங்க, பாவ இச்சை உடையவங்களா இருக்கு. மாம்சத்துக்கு உட்பட்டவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க பாவ இச்சை உடையவங்களா இருப்பாங்க. ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் என்ன சொல்லுது? ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். ஏன் ஆண்டவர் சொல்றாரு நீ என்னை பிரியப்படுத்த முடியாது? உங்களை எத்தனை பேர் தேவனை பிரியப்படுத்துறீங்க? முடியாது. ஏன்? மாம்ச சிந்தை. ஏன்? பாவ இச்சை. அடுத்து என்ன? ஜென்ம சுபாவம். இந்த ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் வேதம் என்ன சொல்லுது? அவனுக்கு ஆவிக்குரிய காரியங்கள்லாம் பைத்தியமா இருக்கு. நீங்க எல்லாம் இவ்வளவு சுவிசேஷம் கேட்குறீங்க, ஏன் மனம் திரும்பல? ஏன் பாவரிக்கை பண்ணல? மனம் திரும்புதல், பாவரிக்கை பண்ணுதல், பாவ மன்னிப்பை பெறுதல், ரட்சிக்கப்படுதல், இதெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். வேதம் சொல்லுது அந்த ஆவிக்குரிய காரியங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு? பைத்தியமா இருக்கு. இந்த ஆளு சும்மா புலம்பிட்டு இருக்காரு மனம் திரும்பி, இந்த ஆளு சும்மா பரிசுத்தமா இருந்து சொல்றாரு. ஏய், அதெல்லாம் தேவையில்லாத காரியம். ஏன் உங்களுக்கு இந்த எண்ணம் வருது? நீங்க மாம்ச சிந்தை உடையவர், உங்களால கீழ்ப்படியவே முடியாது. அப்ப அது எவ்வளவு கொடூரமான முடிவு. இதை ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, நீங்க உங்களை அநேகருக்கு என்ன என்ன இருக்கும், நான் சாகும் போது ரட்சிக்கப்படுவேன். தேவ சமூகத்துல சொல்றேன், சிந்தனை எவ்வளவு கொடிதான விளைவுகளை உருவாக்குதுன்னு சொன்னேன். இவ்வளவு விளைவுகளை உருவாக்கப்பட்ட நீங்க கடைசியில உங்களால தலைகீழ நின்றாலும் நீங்க ரட்சிக்கப்பட முடியாது. மாம்ச சிந்தனை, அதனுடைய விளைவுகள், அதனுடைய கொடூரமான தன்மைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு, அப்ப இவ்வளவு கொடூரமா இருக்கக்கூடிய இந்த தன்மைகளுடையதான மனுஷனாகிய நீங்க தேவனுக்கே பிரியமில்லாதவர்களாக, தேவனுக்கே விரோதியாக இருந்துகிட்டு சாகும் போது மட்டும் உங்க ஜெபத்தை ஆண்டவர் எப்படி கேட்பாரு? எப்படி உங்களை ஏற்றுக்கொள்வாரு? யோசிங்க.